இரவு 6:40. பறவைகள் எல்லாம் அதன் கூட்டை நோக்கி அவைகள் போகின்றன. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மரங்களிலும் பறவைகள் அதிகமாக இருக்கின்றது. அவைகள் அதன் கூட்டை நோக்கி போகிறது. ஆனால் இந்த வௌவால் மட்டும் இரவில்தான் வெளியே போகும். மரங்களில் வேறு ஏதாவது மரங்களில் இருந்து வேறு இடத்திற்கு அது செல்லும். பழத்தை உண்ணவோ அல்லது புழு பூச்சிகளை அதை உண்ணவோ செல்லும். இந்த பறவைகளுக்கு ஒரு சிறப்பான குணம் என்றால் இருட்டு அதற்கும் தெரிகின்றன. இருட்டை இந்த பறவைகளுக்கும் தெரிகிறது. சூரியன் மறைந்துவிட்டது. ஆதலினால் அதை உணர்ந்து அதனுடைய கூட்டை நோக்கி அவைகள் போகின்றன. ஒரு ஆண் பறவை அல்லது பெண் பறவை குரல் கொடுத்தால் உடனே வேறொரு பறவை நான் இங்கேதான் இருக்கிறேன் என்று அது குரல் கொடுக்கும். அதை நான் கவனித்தது உண்டு. ஏனென்றால் அது தன் துணையை தேடும். தன் துணையை தேடித்தான் இந்த பறவைகள் போகும். தனியாக எந்த பறவையும் இருப்பதில்லை. ஒரு வளர்கின்ற காகமோ அல்லது குருவியோ அல்லது கிளியோ அல்லது மயிலோ ஏதோ ஒன்று தன் துணையை அது தேடிக்கொள்கிறது. எதற்கு என்றால் இனவிருத்திக்காகத்தான். அவைகள் இனப்பெருக்கத்திற்காகத்தான் அவைகள் வருகின்றன.
இது இயல்பாகவே அந்த பறவைகளுக்கு மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இனங்களுக்குமே இந்த உணர்வு தன்னைப் போல தன் இனத்தைப் போல இனப்பெருக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு உந்துதல் அந்த பறவைகளுக்கு மட்டுமின்றி எல்லா உயிரினங்களுக்குமே இருக்கிறது. அதைத்தான் நாம் கண்கூடாகவே பார்க்கிறோம். இதில் உலகத்திலே அனைத்து உயிரினங்களும் இனப்பெருக்கம் செய்கின்றன. எந்த நாட்டில் சென்றாலும் அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள் தன் இனத்தை அவைகள் பெருக்குகின்றன, இனவிருத்தி செய்கின்றன. இது ஒரு இயற்கை செயலாக, தற்செயலாகத்தான் இந்த பூமியிலே நடக்கிறது. இதை யாராலும் நிறுத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாது. எல்லோருமே வெவ்வேறு இடங்களுக்கு சென்றாலும் அந்தந்த நாட்டுக்கு ஏற்ப, சூழ்நிலைகளுக்கு ஏற்ப இந்த பறவை இனங்கள் அமைகின்றன, இனப்பெருக்கம் செய்கின்றன. சில இனங்கள் அழிந்தும் விட்டது. டைனோசார், யாளி போன்ற உயிரினங்கள் இறந்தும் விட்டது. சில பறவைகளும் விலங்குகளும் கூட அழிந்துவிட்டது. ஏதோ ஒரு காரணம். பறக்கும் அணில் என்று ஒன்று இருக்கிறது. ஒரு மரத்தை விட்டு இன்னொரு மரத்திற்கு அவைகள் தாவும். பறக்கும் அணில். அதுபோல எத்தனையோ எத்தனையோ உயிரினங்கள் இந்த பூமியிலே வாழ்கின்றன, மடிகின்றன. இனப்பெருக்கம் அது இயற்கையாக எல்லா உயிரினங்களுக்கும் அந்த உடலிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள்தான். அந்த தன் துணையை தேடி அவைகள் இனப்பெருக்கம் செய்கின்றன.
இல்லையென்றால் இந்த பூமி பாலைவனம் போலத்தான் இருக்கும். ஏனென்றால் ஒரு பறவை இனமோ அல்லது மனித இனமோ அல்லது எந்த இனமோ அது வாழ வேண்டும், நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் இன்றியமையாக இருப்பது அதற்கு தண்ணீரும் உணவும் தான். அது இயற்கையாகவே எல்லாமே கிடைக்கிறது. எந்தெந்த பறவையோ எந்தெந்த விலங்குகளோ இல்லை எந்த மனிதனோ தனக்கு வேண்டிய உணவை அவன் தெரிந்து அதை அவன் உண்ணுகிறான். பறவைகள் கூடு கட்டுகிறது, யாரும் அதற்கு சொல்லித்தரவில்லை. வீடு கட்டுவதற்கும் ஒரு மேசன் கொத்தனார் வந்து யாரும் சொல்லித்தரவில்லை. ஆதிகாலம் தொட்டே மனிதன் சக்கரத்தை கண்டுபிடித்தான், பானையை கண்டுபிடித்தான். இப்படித்தான் வளர்ச்சி, அதுவும் விஞ்ஞான வளர்ச்சி நடந்து அப்படி அவைகள் இந்த பூமியிலே நடக்கிறது. இதையெல்லாம் ஒரு ஆர்வலர்கள் அதையெல்லாம் கண்டு அறிந்து புத்தகமாகவும் காணொளிகளாகவும் அவர்கள் செய்கின்றனர். அப்படி இல்லை என்றால் நமக்கு அதை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. இப்போ நம்முடைய இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே டைனோசர் இருந்ததா என்றால் யாருக்கும் தெரியாது. யாராவது பார்த்திருப்பார்களா? அதுவும் தெரியாது. ஆனால் டைனோசருடைய முட்டை தமிழ்நாட்டிலே அரியலூரில் கிடைத்ததாக கண்டுபிடித்தார்கள். அப்படி என்றால் டைனோசர் தமிழ்நாட்டிலும் வாழ்ந்திருக்கிறது. வேறு ஏதோ இடத்திலிருந்து இடம் மாறி இங்கே வந்துள்ளது. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு ஏரியில் கூட வெளிநாட்டு பறவைகள் இங்கே தமிழ்நாட்டிற்கு வேடந்தாங்கல் என்ற இடத்திற்கு வந்து போகின்றன. இதெல்லாம் யாரோ ஒரு ஆர்வலர்கள் அதை பார்த்து தெரிந்து சுற்றுலா தலமாகவும் அவர்கள் அமைத்துள்ளார்கள்.
எனவே இந்த பகுதி, இந்த காணொளி எல்லாவற்றையும் பற்றி, இனப்பெருக்கம் பற்றித்தான் இருக்கப் போகிறது. இதில் மனிதன் விதிவிலக்கு இல்லை. எந்த உயிரினமும், அது பாலூட்டியோ அல்லது மீனில் இருக்கக்கூடிய உயிரினங்களோ அல்லது காட்டில் வாழக்கூடிய உயிரினங்களோ அல்ல, இது எல்லாருக்கும் பொதுவாகத்தான் இருக்கிறது. ஆனால் சிலர் மட்டும் இந்த பொது விதியை மாற்றி எழுத நினைக்கிறார்கள். இதையெல்லாம் இறைவன் என்று ஒருவன் அவன்தான் படைத்தான் என்றதுதான் அந்த ஒரு கூற்று. அது ஒரு பொய்க்கூற்றுதான். ஏனென்றால் மனிதன் பிறப்பதற்கு முன்பே இந்த பூமி இருந்தது, சூரிய மண்டலம் இருந்தது, பால்வெளி இருந்தது, அண்டம் பேரண்டம் என்று சொல்கிறோமே அனைத்தும் இருந்தது. இன்றும் கூட பாலைவனத்தில் போனால் எந்த உயிரினமும் இருப்பதில்லை. தப்பித்தவறி ஏதாவது ஒன்று வந்தால்தான் அங்கே. இனப்பெருக்கம் பற்றித்தான் இந்த பதிவு. இனப்பெருக்கம் இல்லை என்றால் இந்த உலகமே பாலைவனமாகத்தான் இருக்கும், இருந்திருக்கும். மற்றொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த பரிணாம வளர்ச்சியில் மனிதனுக்கு அடுத்தபடியாக ஒன்று இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். மனித இனத்தோடு பரிணாமம் நின்றுவிடாது. அந்த விஷ்ணு சொன்ன அவதாரத்திலே கல்கி அவதாரம் என்று அவர்கள் கூறியுள்ளார்கள். அதை அடிப்படையாக எடுத்துக்கொண்டு மனிதனோடு பரிணாமம் நின்றுவிடாது, அடுத்த கட்டத்திற்கு நகரும் என்பது என்னுடைய திண்ணமான எண்ணம். அதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் ஒரு மனிதனுடைய சராசரி வாழ்க்கை 60ஓ 70ஓ 100ஓ 130ஓ அவ்வளவுதான். ஆனால் ஒரு மாற்றம், பரிணாம வளர்ச்சி நடைபெறுவதற்கு பல ஆண்டுகள் நடக்கிறது. ஆதலினால் வருங்காலம் அது நிச்சயமாக தெரிந்து கொள்ளும். ஒருவேளை இந்த பதிவை யாராவது ஒரு 1000 வருடமோ 2000 வருடமோ அல்லது 10,000 வருடமோ கடந்து அவர்களுக்கு இதை பார்க்க நேர்ந்தால் எவனோ ஒருவன் இதை முன்கூட்டியே சொல்லியிருக்கிறான் என்று தெரிய வரும். நோஸ்டர்டாமஸ் என்று ஒருவர் முன்கூட்டியே சொன்னதாக நான் படித்திருக்கிறேன். ஸோ அதுபோல ஒன்று நிகழும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.